கூடிய கவிஞர் வைகரையான் அப்படிங்கிற பேர்ல எழுதிட்டு இருக்கக்கூடிய பன்னீர்செல்வம் நடராஜன் அவர்களை வருக வருக அப்படின்னு வரவேற்கிறோம். இங்க சிறந்த ஆளுமைகளாக பல பேச்சாளர்கள் வந்திருக்காங்க. இன்றைய தலைமுறையை தேர்ந்தெடுக்க வேண்டிய பாதை நிதியே அப்படின்னு பேசுறதுக்காக கவிஞர் முருகேஸ்வரி அவர்கள் ரியாத்திலிருந்து கலந்து கொண்டிருக்கிறார். அவர்களையும் வருக வருக அப்படின்னு நம்ம வரவேற்கிறோம். ஸ்ரீனிவாசன் அவர்கள் உளவியலாளர், அக்குபஞ்சர் தெரபிஸ்ட், மோட்டிவேஷனல் பேச்சாளர் இப்படின்னு பன்முகத்திறமை கொண்ட ஸ்ரீயை வருக வருக, ஸ்ரீனிவாசன் அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறோம். பொறியாளர், நல்ல பேச்சாளர், கவிஞர் இன்பரசு அவர்களை வருக வருக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரவேற்கிறோம். அடுத்ததாக தொகுப்பாளினி விஜயசாலினி அவர்களை அறிவிப்பாளர், வானொலி அறிவிப்பாளர், விஜேவாவும் இருக்காங்க. தனிப்பட்ட முறையில காணொலிகளும் யூடியூப்ல நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவர்களையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். அடுத்ததாக இன்றைய தலைமுறை தேர்ந்தெடுக்க வேண்டிய பாதை நிம்மதியே அப்படின்னு பேசுவதற்காக பேராசிரியர் முனைவர் ரா அனுஷியா அவர்கள் வந்திருக்காங்க நம்ம கூட. வருக வருக என்ற தமிழால் இணைவோம் குழுவினர் வரவேற்கிறோம். கவிஞர் சக்தி ஸ்ரீ அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். பேச்சாளர் சிவசங்கர் நாராயணன் அவர்கள், கவிஞர், அறிவிப்பாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆசிரியர், பன்முகத்திறமையாளர், பாடகர், நடன கலைஞர் என்று பன்முகத்திறமை கொண்ட ஆசிரியர் புவனேஸ்வரி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது இந்த மேடை நடுவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. ஐயா வணக்கம்.
வணக்கம். என்னுடைய குரல் கேட்குதா அனைவருக்கும்? நல்லா கேட்குதா? என்னுடைய குரல் கேட்குதா எல்லாருக்கும்?
கேக்குது சார்.
சரி.
கேக்குது. கேக்குது.
அனைவரையும் இந்த
அனைவரையும்
யாரோ பேசுனாங்க. ஹலோ, கேக்குதுங்களா?
ஹலோ, கேக்குதுங்களா?
போலாமா?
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 பெருமை மிகு தமிழ்
பெருமை மிகு தமிழ்.
ஃபீட்பேக் வருதோ? ஹலோ, கேக்குதா?
கேக்குது.
ஃபீட்பேக் வருது. இவ்வளோ நேரம் சரியா இருந்தது. ஹலோ,
கேக்குது கேக்குது, நீங்க பேசுங்க.
கேக்குது இல்லையா?
மத்தவங்கள மியூட் போட சொன்னாங்க, அவ்வளவுதான்.
சரி, ஓகே சார்.
கேக்குதுங்கய்யா, நீங்க பேசுங்க.
சரி, அனைவருக்கும் வணக்கம். பெருமை மிகு தமிழ். தமிழ் என்றாலே பெருமை. அந்த தமிழனாய் பிறந்திருப்பது நாம் அனைவரும் செய்த ஒரு பெரிய வரம். இப்படிப்பட்ட ஒரு தமிழால் இணைவோம் என்ற ஒரு குழுவை நாம் தமிழால் மட்டுமல்ல, தமிழ் மொழியின் அடிப்படை காதலால் இங்கே நாம் இணைந்திருக்கிறோம். இந்த தமிழ் மொழி எல்லா விதமான பரிமாணங்களையும் கொண்டது. இதில் நாம் நம்முடைய தமிழை எப்படி வளர்த்து கொள்ளப் போகிறோம் என்றால், இப்படிப்பட்ட பட்டிமன்றங்களில் நாம் கலந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் நாங்கள் தங்களுடைய நமக்கு என்ன அறிந்து இருக்கிறோம் என்பதை மற்றவருக்கு அறிந்து அதில் விவாதித்து, அதாவது விவாதம் இருக்கிறதுலையும் ரொம்ப முக்கியமான ஒண்ணு வந்து என்னன்னா, இந்த விவாதங்கள், வாதங்கள்ல விவாதங்கள்னு ஒண்ணு இருக்கு. வாதம்ன்றது அடுத்தவங்க சொல்றதை கேட்காம நாமளே பேசிட்டு இருக்கிறது வாதம். அடுத்தவங்க சொல்றதையும் கேட்டு அதுக்கு பதில் சொல்லி அவங்களுடைய வாதத்துக்கு மதிப்பு கொடுத்து நாம அதுல நம்முடைய கருத்துக்களை அவங்கள ஏற்க வைக்கிறது தான் விவாதம் அது. ஆனா அப்படிப்பட்ட அருமையான ஒரு விவாத குழுவாக இப்போ நாம வந்து பட்டிமன்றத்தில் சேர்க்கிறது. இந்த வந்து ஒருவருடைய அறிவை வந்து மற்றவர்களுக்கு கடத்துவதோடு மட்டுமல்லாமல் அவர்களிடம் நாம் பெற்றுக்கொள்வது எவ்வளவு, நாம் தருவது என்பது எவ்வளவு என்பதை நாம் வந்து கவனத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக இதில் வந்து பேசுகின்ற அனைவரும் திறமையானவர்கள். அவருடைய பங்குக்கு அவர்கள் தயாரித்திருப்பதை நாம் மதிக்க வேண்டும். அதே நேரத்தில் நம்முடைய பேச்சை அவர்கள் மதிக்கின்ற அளவுக்கு நாம் அங்கே சமர்ப்பிக்க வேண்டும். இது இரண்டு தான் முக்கியமான பட்டிமன்றத்தில் நம்ம கேட்கறது. அதனால இதுல கற்றலின் கேட்டல் நன்று அப்படின்னு சொல்லுவாங்க. இது நிறைய கேட்கணும். நீங்க பேசுறதுக்கு முன்னாடியும் நாம் வந்து அடுத்தவங்க நம்முடைய கருத்துக்களை சொல்றதுக்கு முன்னாடியும் நம்ம வந்து நிறைய கேட்கணும். அதனால நல்லா தயார் பண்ணி வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதிலும் இந்த தலைப்பு என்பது ஒரு மிக மிக வித்தியாசமான ஒரு தலைப்பு. ஏன்னா இரண்டுக்கும் இப்போ கம்பராமாயணம் எடுத்தா கம்பராமாயணத்துல எது சிறந்தது, காதலா வீரமா அப்படியெல்லாம் பேசுறது வந்து நிறைய பேர் பேசிட்டாங்க. அதுல வந்து அது ஒரே ஒரு காவியத்தில் இருக்கக்கூடிய இரண்டு பக்கங்களை வந்து விவாதிக்கின்றது வேற. இதுல இன்னைக்கு இருக்கக்கூடிய பட்டிமன்றத்தை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்றைய தலைமுறை எதை நோக்கி செல்ல வேண்டும், நிம்மதியை தேடியா அல்லது நிதியை தேடியா அப்படிங்கிறது. ஒன்று பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, இன்னொன்று உளவியல் சம்மந்தப்பட்டது. ஆனா இது இரண்டுக்குமே ஒரு இணைப்பு இருக்குது. அதைத்தான் நீங்க எப்படி சொல்ல போறீங்கன்ற உங்களுடைய வாயால கேட்க நான் தயாரா இருக்கேன். ரொம்ப ஆர்வமாகவும் இருக்கேன். ஏன்னா இது ரொம்ப ரொம்ப ஒரு என்ன சொல்றதுன்னா இது இலக்கியமாகவும் போக முடியாத ஒரு பொருள். அதே நேரத்தில் இலக்கியத்துக்குள்ள போகாமலேயும் இதை எப்படி நிரூபிக்க போறீங்க அப்படிங்கிறது ஒரு சவால். அதனால எல்லாரும் சவாலுக்கு தயாரா இருக்கீங்களா? இப்போ விஜயசாலினி அவங்க முதல்ல பேசக்கூடியவங்களை அழைக்கும்படி வேண்டி கேட்டுக்கிறேன்.
ஐயா முதல்ல முனைவரை பேச சொல்லிடலாமா ஐயா? திருப்பி, ஏன்னா அணித்தலைவரே திருப்பி வந்து பேசணும். இப்ப அவங்க கடைசியா பேசினா திருப்பி பேசுறது கஷ்டமா இருக்கும்.
ஆமா, அது யார் தலைவர் இருக்காங்களோ அவங்க முதல்ல பேசணும். அதே ஒவ்வொரு தலைவருக்கும் அந்த கடைசியா வந்து இறுதியா வந்து அவங்களுடைய வாதத்தை வைக்க வேண்டியிருக்கும். எல்லாத்தையும் தொகுத்து வாதத்தை வைக்க. அதனால முதல்ல தலைவர் வந்து முதல்ல பேசணும். எந்த அணியினுடைய
அனுஷியா, இப்ப வந்து பேராசிரியர் அனுஷியா தான் தலைவர். இந்த பக்கம் வந்து முருகேஸ்வரி தலைவர்.
அப்படியா சார்? இப்ப எந்த அணி முதல்ல பேச போறாங்க? நிம்மதியா நிதியா?
நிம்மதியே என்ற அணி.
நிம்மதி என்ற சார். நிம்மதியினுடைய அணியினுடைய தலைமையை விஜயசாலினி அவர்கள் வரவேற்கிறாங்க.
அனுஷியா பேசுங்கப்பா.
அனுஷ்யா அவர்களை வருக வருகன்னு வரவேற்கிறேன்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இந்த தமிழால் இணைவோம் அப்படிங்கிறதுல நிஜமாவே தமிழால் இணைந்திருக்கிறோம். அத்தனை பேரையும் பார்த்ததுல மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கெல்லாம் ஏற்கனவே பரிச்சயம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிறீங்க. எனக்கு இதுல விஜயசாலினி மட்டும் கொஞ்சம் தெரியும், அவ்வளவுதான். மித்த எல்லாருமே எனக்கு புதுசு. இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு இந்த மன்றத்திற்கு முதல்ல நான் நன்றி கலந்த வணக்கத்தை செலுத்திக்கிறேன். மூப்பிலா தமிழ் முத்தமிழுக்கு முதல் வணக்கம். நறுந்தமிழ், நற்றமிழ், கன்னித்தமிழ், கணினித்தமிழ், முத்தமிழ், மூப்பிலா தமிழ், நல்ல மனதால் குடியிருக்கக்கூடிய நல்ல அவை, நல்ல சபை, இந்த சபையோர் அனைவருக்கும் எனது அன்பான மாலை வணக்கம். நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு அதுல வந்து டிஸ்கஷன் ஓடும்போது, குழுவுல வந்து இந்த கலந்துரையாடல் ஓடும்போது எனக்கு வந்து நிதி அப்படிங்கிறது வந்து பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னா இந்த
நிதி யாருக்கு பிடிக்காது? நிதி எல்லாருக்கும் வேணும் இல்ல, அதான் நிதி எல்லாருக்கும் பிடிக்கும். சொல்லுங்க.
ஆமா, நிதி வந்து வேணும், எல்லாருக்கும் வேணும். நான் அதுல இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். எனக்கு நிதி வேணும், உங்களுக்கு வேணும். இந்த இது நடந்துட்டு இருக்கிறதுக்கே நமக்கு வந்து நெட்டு போடுறதுக்கு நிதி வேணும், லேப்டாப் வச்சிருக்கிறதுக்கு, ஹெட்போன் வச்சிருக்கிறதுக்கு எல்லாமே நிதி வேணும், இல்லைன்னு சொல்லல. ஆனா இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடியது நிதியா நம்மளோட நிம்மதியாங்கிறது. எந்த வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கணும்? நிதியை நோக்கி போகணுமா, நிம்மதியை நோக்கி போகணுமா அப்படிங்கறதான் நம்மளுடைய இன்றைய விவாதம். இந்த விவாத மேடையில நான் வந்து எப்படி நிம்மதியா இருக்கலாம், எதுக்காக இந்த நிம்மதியை தேடி இளைஞர்கள் போகணும் அப்படிங்கிறது. இப்ப எப்ப நிம்மதி வரும்? நம்ம வந்து குளு குளுன்னு ஏசி அறையில, நல்ல பஞ்சு மெத்தையில, தனியா வந்து பணம் எல்லாம் நிறைய வச்சு பீரோ நிறைய அடுக்கி வச்சுட்டு எப்படா திருட வருவான், இந்த லாக்கர் வழியே திறந்து வந்துருவானா, இந்த இப்ப வந்து சவுண்டே இல்லாம கட் பண்ணி கொண்டுட்டு வந்துடுறான், பெட்ரூம்க்கு நடுவுல வந்துடுறான் நேர எல்லா கேட்டையும் தாண்டி. ஆனா ஒரு சத்தம் வர்றதில்ல. ஐயோ வந்துருவானோ, ஐயோ வந்துருவானோன்னு தூக்கமே இல்லாம முழிச்சிட்டு இருக்கிற இந்த பணம் நமக்கு வேணுமா? நிதியை வச்சு சேர்த்து வச்சுட்டு நிம்மதி இல்லாம இருக்கணுமா? இல்ல இந்த மெத்தைய வாங்கினேன் தூக்கத்தை வாங்கலன்னு பழைய பாடல் உண்டு இல்லையா, அந்த மாதிரி நம்ம பேசாம ஒரு பாய விரிச்சோமா நிம்மதியா தூங்கினோமா அப்படின்னு இருக்கணும்னா நிம்மதியான வாழ்க்கைக்கு என்னெல்லாம் தேவையோ அதை தான் தேர்ந்தெடுக்கணும். இப்ப ஒண்ணும் இல்ல, எங்களோட ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்கும். இப்ப திருவாரூர்னா தேரழகு, மன்னார்குடினா மதில் அழகு, வேதாரண்யம்னா விளக்கழகு. எங்க திருநெல்வேலிக்கு எல்லாமே அழகு. ஏன்னா நாங்க வந்து சண்டைனாலும் விட மாட்டோம், பாசனாலும் விட மாட்டோம். விருந்தோம்பல் அப்படிங்கிறதுக்கு ஒரு நல்ல உதாரணமா இருக்கக்கூடிய ஊர் எங்க ஊர். இப்போ மே மாதம் இந்த சித்திரை வைகாசி இந்த 2 மாதங்கள்லயுமே பாத்தீங்கன்னா திருவிழாக்கள் நிறைய நடக்கும், கோவில் கொடைகள் நடக்கும். பொதுவா எல்லா வீடுகள்லயுமே கொஞ்சம் உறவினர்கள் வந்துருவாங்க. ஏன்னா எல்லாம் வெளியில இடங்கள்ல இருப்பாங்க. இயற்கையான காற்று, நல்ல தண்ணீர், நல்ல சுகாதாரமான சூழல் அப்படிங்கறதெல்லாம் எங்க இருக்கும்னா இங்க. எதுக்காக வருவாங்க அப்படின்னா பிள்ளைங்க எல்லாம் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், நாங்களும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக வருவோம்பாங்க. கிராமத்தை நோக்கி எதற்கு வருகிறார்கள்? ஒரு வருடம் உழைத்த உழைப்பு சேர்த்த நிதியெல்லாம் வச்சுட்டு அந்த நிதி தராத சந்தோஷத்தை இங்க இருக்கக்கூடிய எங்க உறவுகளும் இந்த சூழலும் இந்த இடமும் அவங்களுக்கு தருது. நாங்க வந்து இதுல வந்து அபார்ட்மெண்ட்ஸ் கட்டி வச்சு எல்லாரும் அப்படிலாம் இருக்கல. கிராமங்கள்ல இருக்கிறவங்க தான் ஜாஸ்தி. இந்த கிராமங்கள்ல இருக்கிறவங்களை தேடி உறவினர்கள் வராங்க. அவங்களுக்கு வந்து இந்த 10 நாட்களோ அந்த ஒரு வாரமோ நல்லா இருக்கு அப்படின்னா குழந்தைங்களோட குழந்தைங்களா விளையாடுறதுக்கு, வயல்வெளிகள் இன்னும் இருக்கு. வயல்வெளிகளை ரசிப்பதற்கு, வற்றாத ஜீவநதியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த தாமிரபரணி நதியில குளிக்கிறதுக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு நிம்மதி தருது அப்படின்னா காசு பணம் கொடுத்து வாங்குறது இல்லை. இதெல்லாம் அவங்க வாராங்க, இந்த இயற்கை சூழலை அனுபவிக்கிறாங்க, போறாங்க. இப்ப இன்னொரு விஷயம், சென்னையில, டெல்லியில, கல்கத்தா இந்த மாதிரி இருக்கக்கூடிய பெரிய நகரங்கள்ல இருக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாளோ மாதத்துக்கு ஒரு நாளோ லீவ் எடுத்து மெடிடேஷன், தியானம், அப்புறம் யோகா. சில பேர் வந்து நான் இப்போ ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி கேட்கும் போது நான் இந்த மாதிரி திருவனந்தபுரத்துல இந்த யோகா சென்டர்ல இருக்கேன் அப்படின்னாங்க. அப்புறம் அடுத்த முறை நீங்க எங்கம்மா போனீங்க, எங்க ரொம்ப நாளா காணும், லீவுக்கும் காணும், ஸ்டேட்டஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயோ இருக்கிற மாதிரி காட்டுதே அப்படின்னா, ஆமா அந்த யோகா சென்டர்ல ரொம்ப பணம் கொடுங்குறாங்க, இந்த டொனேஷன் அதுன்னு வாங்குறாங்க, நான் இப்ப இதுக்கு போயிட்டேன், நான் இந்த இதுக்கு போறேன் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு அவங்க இப்போ ஒரு 4 வருஷத்துல ஒரு 3-4 யோகா சென்டரா மாத்திருப்பாங்க. ஏன் அதுக்காகன்னா அவங்களுக்கு நிம்மதி இல்லை. 2 பேருமே நல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை, ஒரு பொன் குழந்தை ஒரு ஆண் குழந்தை, குடும்ப வீடு, வாடகைக்கு வேற வீடு விட்டுருக்காங்க, எல்லாமே இருக்கு. ஆனா அவங்கள்ட்ட நிம்மதி இல்லை. இந்த நிம்மதியை தேடி ஓடுறாங்க. ஒவ்வொரு ஒரு 3 மாத இடைவெளியில அவங்களுக்கு வந்து ரொம்ப வந்து என்ன ஆகுது, ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இப்போ அந்த ஸ்ட்ரெஸ்ஸுக்காக போறாங்க. இப்போ எங்களோட குழந்தைங்களுக்கே நாங்க வந்து என்ன செய்யறோம்னா, அதாவது நான் கல்லூரி பேராசிரியர். இப்போ அவங்க வந்து ரொம்ப டென்ஷனா இருப்பாங்க, இல்ல வெக்ஸ் ஆடுறாங்க, இல்ல நிறைய நிறைய வேற வேற பழக்க வழக்கங்களால அவங்களுக்கு வந்து இல்ல. அந்த வேறு வேறு தேவையில்லாத பழக்க வழக்கம் எதனால வருதுன்னா அந்த நிதியினால வருது. வீட்டுல வந்து 2 பேரும் வேலைக்கு போயிடுறாங்க, இந்தா வச்சுக்கோ செலவுக்கு, உனக்கு என்ன வேணுமோ வாங்கி சாப்பிட்டுக்கோ, உனக்கு எங்க வேணுமோ போய்க்கோ, உன் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து வாங்கி கொடு அப்படின்னு கொடுக்கக்கூடிய அந்த அதிகபட்சமான நிதியினால, இப்ப 80 கிட்ஸ் 90 கிட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, அதனால நாங்க 90 கிட்ஸ். இப்ப இந்த இதுல எல்லாம் இருக்கும்போது எங்களுக்கெல்லாம் வந்து ஒரு செலவுக்கு 100 ரூபாய் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு அவ்வளவு கணக்கு சொல்லணும், வந்து அவ்வளவு ஒப்பிக்கணும், யாரு போறா கூட, யாரு வாரா, எங்க போறோம், எந்த இடத்துல இருக்கோம், எத்தனை மணிக்கு போனோம், எங்க வந்தோம், அவ்வளவு சொல்லணும். ஆனா இன்னைக்கு கையில பைசா கொடுத்து நீ சாப்பிட்டுக்கோ, நீ உன் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து வாங்கி கொடுத்துக்கோ, நீ சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நிதி நிறைய இருக்கிறதுனால அந்த நிதியை கொடுத்து நீ நிம்மதியை தேடி போ அப்படின்னு அனுப்புறாங்க. ஆனா அது நிம்மதியை கொண்டு வருதோ இல்லையோ, கூடவே சேர்ந்து துக்கத்தையும் தேவையில்லாத விஷயங்களையும் சேர்த்து கொண்டு வருது. இந்த இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகுது, மொத்த குடும்பத்துக்கும் நிம்மதி இல்லாம போயிருது. இதுக்கு மூல காரணம் எங்க இருந்து வருதுன்னா நிதியினால வருது. இந்த நிதி வந்து எல்லாத்தையுமே கொடுக்குறோம். வாரத்துக்கு ஒரு நாள் வந்து பஃபேல போய் சாப்பிடுறதுனாலயோ, ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல டெரஸ்ல போய் சாப்பிடுறதுனாலயோ நமக்கு வருதுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய இன்றைய இளைஞர்கள்ட்ட நல்ல அடிமனசுல கை வச்சு சொல்ல சொல்லுங்க. 90 கிட்ஸ் நாங்க அவ்வளோ அதாவது அடக்குமுறைன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட 7 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா எங்க போறோம் ஏது போறோம்னு விடுவாங்க. பேரண்ட்ஸ் கூடயே கூட்டு வந்து விடுவாங்க. இப்ப அப்படிலாம் இல்ல, வண்டி இருக்கு, பெட்ரோல், அது 4 வீலா இருந்தாலும் சரி 2 வீலா இருந்தாலும் சரி, பக்கத்துல ஒரு நல்ல பெரிய CBSE school இருக்கு. 8th இருந்தே நல்ல புல்லட்ல தான் வருவாங்க பசங்க. அப்ப அந்த மாதிரி அவங்களுக்கு வந்து எல்லா வசதிகளுமே செஞ்சு கொடுக்குறாங்க. அவங்களே போறாங்க, அவங்களே வராங்க. ஆனா இந்த நிதி நல்வழியில வழி நடத்துதா அப்படின்னா இல்ல. 30 வயசுல எல்லாத்தையும் தொலைச்சிட்டு நிம்மதியை தேடி அலைகிறாங்க. வேலைக்கு போய் நாலு ஏதாவது நீ ஒரு நல்ல ஒரு ஐடி ஃபீல்டுன்னு மட்டும் கிடையாது, நல்ல தொழில்ல நல்ல வியாபாரத்துல பிசினஸ்ல இருந்தாலும் சரி, லட்ச லட்சமா சம்பாதிக்கிறவங்கள்ட்ட நல்லா கேளுங்க. எங்கேயோ ஒரு மனசு ஆள் மனசுல அவங்களுக்கு வந்து எதையோ தொலைச்ச ஃபீலிங் இருக்கும். ஏன் அப்படின்னா வெளிநாடுகள்ல இருந்து சம்பாதிக்கிறவங்களா இருந்தாலும் இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, உறவுகள் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சிட்டே வருது. இப்ப வந்து இப்ப வேணும்னா இப்ப வந்து அண்ணன் தங்கச்சி உறவுன்னு வச்சுக்கோமே, வேணும்னா அண்ணா அண்ணா பிளீஸ் இதை வாங்கித்தானா அண்ணா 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 அப்படின்னு கெஞ்சிட்டே போவாங்க ஒரு ஒரு நல்ல தங்கச்சி. அதே இது வேண்டாம்னா போடா நீ எல்லாம் ரவுடி, நீ இதெல்லாம் செஞ்ச பாரு, இதெல்லாம் நான் சொல்லி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க. அதே மாதிரி அந்த அண்ணனும் வேணும்னா தங்கச்சியை வந்து தாஜா பண்ணி என்னெல்லாம் செய்வாங்க, என்னெல்லாம் அதாவது அம்மா கிட்ட காப்பாத்துறதுக்கு வெளியில கூட்டு போறது எல்லாமே செய்வாங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த அண்ணன் தங்கை உறவு கூட இன்னைக்கு இந்த நம்ம நல்வழியில பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய இந்த மொபைல் போன் இன்னைக்கு அண்ணன் தங்கச்சி உறவு கூட பிரிச்சிருக்கு. அதுவும் நீ 35,000க்கு போன் வாங்கினியா, நான் 60,000க்கு வாங்குவேன். என் போன்ல பாரு 4 கேமரா இருக்கு, ஒரு கேமரா போதாதான், அந்த ஒரு கேமரா வச்சு நம்ம எப்படி இருக்கோம், நம்ம போட்டோ எடுக்க முடியாதா, வீடியோ எடுக்க முடியாதா, அதெல்லாம் கிடையாது. நீ 4 வச்சிருக்கிற, நான் 3 தான் கேமரா வச்சிருக்கேன், எனக்கு வேற கேமரா வேணும், இந்த லேப்டாப் சரியில்லை, கவர்மெண்ட்ல கொடுத்தது எல்லாம் டவுன்லோட் பண்ண முடியல, இதெல்லாம் சப்போர்ட் ஆகுது, எனக்கு வந்து 1,00,000 ரூபாய் லேப்டாப் வேணும்.
கடைசி 3 நிமிடங்கள்.
நேரம் 3 நிமிடங்கள். நீங்க
சரி, ஓ பேச ஆரம்பிக்கிறதுக்கு நிமிடம் சொல்லியாச்சா?
ஆமா, இப்போ பாத்துருங்க நேரத்தை.
சரி, ஓகே. ஒன்னும் ஒரு கவிஞர் எழுதுறாரு. இப்ப பொதுவா சேட்டை பண்ணிட்டு இருக்கிற பசங்களை வந்து ஊர்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, அவனுக்கு ஒரு கால் கட்டு போட்டா சரியா போயிரும் அப்படின்னு. இப்ப இந்த கால் கட்டு அப்படின்னு சொல்லி போட போறப்போ எப்படி பார்ப்பாங்க? இல்ல லட்ச லட்சமா வச்சிருக்கணும், அந்த பொண்ணு கோடீஸ்வரியா இருக்கணும், எது இருந்தாலும் நாங்க சமாளிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பொண்ணு கேட்பாங்களா? நல்ல குணம், நல்ல பண்பு, உறவினர்களோட உபசரிப்பு இருக்கணும், எல்லாரையும் இணைத்து கொண்டு போகக்கூடிய பக்குவம் இருக்கணும் அப்படிங்கிற பண்போட இருக்கக்கூடியது வேணுமா அப்படி கேட்பாங்களா? அப்ப நிதியா நிம்மதியா கேட்கும் போது ஒரு நிம்மதியை இந்த குடும்பத்துக்கு கொண்டு வரக்கூடிய பெண்ணை மகாலட்சுமியாக நினைக்கக்கூடியவங்க தான் வருவாங்களே தவிர, லட்ச லட்சமா கொண்டு வரக்கூடிய அந்த மகாலட்சுமிய எல்லாரும் ரெண்டாம் பட்சமாக தான் பார்ப்பார்கள் என்பதை இந்த இடத்துல நான் வந்து இந்த சபையில முன்வைக்கிறேன். அதே மாதிரி இன்றைக்கு இருக்கக்கூடிய ஒரு கவிஞர், இந்த பாட்டோட நான் அடுத்த அமர்வுல என்னுடைய அடுத்த சுற்றுல என்னோட வாதத்தை தொடர்றேன். ஒரு கவிஞர் இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்பட பாடலாசிரியர் எழுதியிருப்பாரு, நீ வந்து ஒரு நல்ல டாக்டரு, நீ ஏன் என்னைய கல்யாணம் பண்ணும் போது அவர் வந்து சொல்வாரு, அந்த பெண்ணை சொல்லுவா, உன்னோட பவுத்துக்கும் உன்னோட பதவிக்கும் நீ வந்து எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரிய வந்து திருமணம் புரியலாம், இந்த ஏழை இந்த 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 எதுக்காக இந்த கிராமத்துல இருக்கக்கூடிய இந்த இந்த சின்ன பிள்ளைய வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க போற அப்படின்னு சொல்லும் போது அவன் சொல்லுவான், ஒரு வெள்ளைக்காரிய வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னா என்கிட்ட இருக்கிற காசெல்லாம் தீந்துட்டு எனக்கு ஓடலன்னா நான் வந்து என்னை வெறுத்து ஓடி போயிருவா, ஆனா இந்த கிராமத்து பொண்ணு வெள்ளரிக்காய் வித்து கூட என் குடும்பத்தை காப்பாத்துவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் எழுதியிருப்பாரு. இப்படியாக நம்மளும் நம்மளோட குடும்பமும் நம்ம சுற்றுச்சூழலும் நிம்மதியாக இருப்பதற்கு நிதியை விட நம்ம வாழ்க்கையை நல்லா கொண்டு போறதுக்கு நல்ல பண்பும் நிம்மதியும் தான் வேணும். இளைஞர்கள் இந்த நிம்மதி எங்க கிடைக்கும் தான் தேடி போகணும் அப்படிங்கிறத நான் என்னுடைய வாதத்துல முதல் வாதத்துல எடுத்துரைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையா பேசினாங்க. ஆனா அவங்க எப்படியும் அந்த கடைசியில அந்த அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களே மறந்து போய் அந்த கிராமத்து பெண் வந்து எப்படி வெள்ளரிக்காய் வித்தாச்சும் நிதியை கொண்டு வந்துருவாங்க அப்படின்ற ஒரு செய்தி அதை சொல்லிட்டாங்க. என்ன அதனால முருகேஸ்வரி அவங்க சொல்லும் போதே எதையும் எழுதிக்கிட்டே இருந்தாங்க நான் நினைச்சேன். அதனால முருகேஸ்வரி இப்போ அவங்க நிம்மதியா இருக்க விட போறாங்களா இல்ல நிதியை பத்தி பேச போறாங்களா அப்படிங்கிறத முருகேஸ்வரி வாதத்தை தான் பார்க்கணும். ஆனா நேரத்தை கொஞ்சம் எல்லாரும் பாருங்க. நீங்க முதல்ல ஆரம்பிச்சிருந்தாங்க, அதிக நேரம் எடுத்துட்டீங்க, பரவாயில்ல. முருகேஸ்வரி தலைவி அவங்க வந்து 5 நிமிடங்கள் பேசியிருக்காங்க. அது அதனால நான் உங்களுக்கு அதே நேரம் 5 நிமிடங்கள் கொடுக்குறேன். அந்த 5 நிமிடத்துக்குள்ளார உங்களுடைய முதல் வாதத்தை, ஆனா அதுக்கப்புறம் வரவங்க 3 நிமிடங்கள்ல தங்களுடைய வாதத்தை வைக்கிறக்கூடிய அளவுக்கு நீங்க. நன்றி முருகேஸ்வரி.
இப்போ 10 மினிட்ஸா இல்ல 5 மினிட்ஸா சார்?
நிதி
இல்ல ஐயா 10 நிமிடங்கள் தான்யா சொல்லியிருக்கோம் நம்ம இதுல.
இப்போ ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் 10 நிமிடமா?
ஆமாங்க ஐயா. 5 நிமிஷம் தான் பேசியிருக்காங்களா அவங்க?
ஆமா,
8 நிமிஷம் நான் சொல்லும் போதே 8 நிமிஷம் ஆயிருந்தது அவங்க பேசும்போது.
அவங்க 12க்கு ஆரம்பிச்சாங்க, இப்போ வந்து 18.
ஓ சரி சரி.
நான் பார்த்தவங்க கரெக்டா 12க்கு நம்ம எல்லாம் அந்த அறிமுக உரையெல்லாம் முடிச்சு ஆரம்பிக்கும் போது அப்ப அவங்க 12, இப்போ 6 நிமிஷம் தான் ஆயிருக்கு. ஆக்சுவலா அவங்க பேசியது வந்து 5 நிமிஷம் தான் பேசினாங்க. ரெண்டாவது இறுதி உரை.
சரி, கடைசியில அந்த அந்த தலைவர் உரை அப்போ அவங்களுக்கு கூட 4 நிமிஷங்கள் கொடுத்துக்கலாம் ஐயா.
அப்ப கொடுத்துக்கலாம். இப்ப முருகேஸ்வரிக்கு எப்படி 10 நிமிஷமா?
ஆமா ஆமா.
10. அப்ப 10 நிமிடங்கள் நேரத்தை பாத்துக்கிறங்க. இப்போ 18:18, அது 6:18 இங்க. அதனால முருகேஸ்வரி வெளியூர்ல இருக்காங்க. ஏன்னா நிதிக்காக தான் அங்க போயிருக்காங்க. அதனால நிதி பற்றி அருமையா பேசுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.